நம்ம ஒரு நபரோட வாழ்க்கையில் எல்லா பகுதிகள்லையும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னும் போது அதை நம்மளோட சந்தோஷமாக எடுத்துக்கிறது, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது அதை தன்னோட கஷ்டமாக நம்ம பார்க்குறது, அவங்களோட பிரச்சனையை நம்மளோட பிரச்சனையாக பார்த்து எல்லா விஷயத்துலையும் அவங்க கூடயே இருந்து வந்துட்டுருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சில காரணத்தினாலேயோ இல்லை அடுத்தவங்க யாரும் சொல்லி கொடுத்தோ நம்மளை வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சு விட்டுட்டு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்மளை தேடி வராங்க அப்படின்னும்போது கண்டிப்பாக நம்ம சுதாரிப்பாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை அவங்கள நம்பி அவங்களுக்காகன்னு பல விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு ஏமாந்து போயிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே பாசம், நம்மளை மறக்க முடியல, அதனால் திருப்பி வந்துட்டாங்க அப்படின்ற காரணமெல்லாம் பொய். பாசமாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஒரு சின்ன கோவத்துக்கு அப்புறம் திருப்பி சேர்ந்துடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர ஒரே தடியாக நம்மளை விட்டு விலகி போகணும் அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க. ஏதோ அவங்களோட தேவைகள் இன்னும் கொஞ்சம் இருக்கும், அந்த தேவைக்காக தான் நம்மக்கிட்ட தேடி வராங்க அப்படின்றது தான் அர்த்தமாகும். அப்படி இல்லையா, யாருக்காக நம்மளை வேணான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களோ அவங்களுக்கு நம்மளே பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி நம்மக்கிட்ட வந்திருப்பாங்க. அதனால் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு பாசம் அப்படின்றதையும், ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக தான் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பகுத்தறிய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நபர்களை நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும்.